இதை பாருங்களேன், இதுதான் இதயம். இதயம் என்பது கையளவு உண்டுப்பா. இந்த கையளவு இதயம் நூறு வருடம் கடந்து ஒரு நிமிடத்துக்கு எழுபது முறை துடிக்குது. ஒரு நாளைக்கு லட்சம் முறை. வாழ்கின்ற பல வருடங்கள் இடைவிடாமல் துடிக்கின்ற இதயத்திற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? இதயம் பேச தெரிந்தால் என்ன தெரியுமா கேட்கும்? நீ மகிழ்ச்சியாக இரு. நீ மகிழ்ச்சியாக இரு, அது பாட்டு இயங்கிக் கொண்டே இருக்கும். இதை பாருங்களேன், இதயத்தில் உள்பாகத்தில் பாருங்களேன், இந்த நான்கு அறைகள் இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்க அறைகள் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவாக இருக்கும். ரைட் சைடு இப்போ ரைட் ஏட்ரியம் ரைட் வென்ட்ரிக்கல், அது ப்ளூவாக இருக்கிறது அசுத்த ரத்தம். இடது பாகத்தில் இருக்கிற ரத்தம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஏட்ரியம் லெஃப்ட் வென்ட்ரிக்கல், சுத்த ரத்தம் இருக்கிறதுனால சிகப்பாக தெரியுது. தெரியுதுல்ல தம்பி? அதில் என்ன ஆகுதுன்னா, அதுலேருந்து ஒரு மகா தமனி வருது பாருங்களேன். அந்த ரத்தம் பெரிய தமனின்றது சுத்த ரத்தத்தை எடுத்தும் போது தான் தமனி. அந்த மகா தமனி வந்து பெரிய ரத்த குழாய். அந்த பெரிய ரத்த குழாயை பாருங்கள், இப்படி போய் அந்த இரத்த குழாயவே அது என்ன ஆகுதுன்னா அப்படியே தொராசிக் செஸ்ட்டில் வந்து அங்கேருந்து அப்டமனுக்கு போயிடுது. அந்த செஸ்ட்டில் இருக்க வரைக்கும் அது பேர் தொராசிக் அயோட்டா. அந்த டயஃப்ரத்தை தாண்டி கீழே வரும்பொழுது அது வந்து அப்டாமினல் அயோட்டா. இப்போ ரஜினி சாருக்கு என்ன வந்திருக்குதுன்னா, இந்த அப்டாமினல் அயோட்டான்னு சொன்னாங்க இல்லைங்க, அதில் சின்ன ஒரு பல்ஜ், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். இதை பார்த்தீங்கன்னா இதுதான் ரத்த குழாயிலுடைய நீட்டு வாட்டம் வச்சுங்க. டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். எல்லாருடைய ரத்த குழாயும் பார்த்தீங்கன்னா இது தின்னாக இருக்கணும், எதுலேயுமே அடைப்படக்கூடாது, ஸ்மூத்தாக இருக்கும். நாலு மணி எழுபது வயசு ஆனாவே வந்து என்ன ஆகுன்னா, இதை பாருங்களேன், இந்த எல்லோவாக தெரியுதுங்கள, அதே கொலஸ்ட்ரால் படியுது. அந்த கொலஸ்ட்ரால் படியும் பொழுது அத்ரோஸ்க்ளரோசிஸ் சொல்கிறோம். இது வந்து அயோட்டோஸ்க்ளரோசிஸ். அது வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒன்று வரும் அந்த மகாதமனி அடைப்படலாம். ஆர் சில பேருக்கு பாருங்களேன் கொஞ்சம் லேசாக பல்ஜாகலாம். இவருக்கு அடைப்படலை, கொஞ்சம் லேசாக பல்ஜாகுது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அது எதனால் வந்திருக்குன்னா, இந்த இரத்த குழாயில் அந்த கொலஸ்ட்ரால் படிய ஆரம்பிக்குது எந்த வயசில் தெரியுமா? மூன்று வயது ஐந்து வயதிலிருந்து குழந்தைங்களுக்கு படிய ஆரம்பிச்சிடும். ஆனால் படிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கு எண்பது வயசு தொண்ணூறு வயசு கூட ஆகலாம். அது வந்து படியாத இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா? நான் முக்கியமாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை புரிஞ்சுக்கிட்டே நான் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். இதை படியக்கூடாது. ஏன்னா ஒன்று முக்கியமாக சொல்கிறேன் பாருங்கள், இந்த இரத்த குழாயில் ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருப்ப இருப்பதால் மட்டும்தான் நம்ம உயிர் வாழறோம். சப்போஸ் ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ரால் எடுத்துன்னு வச்சுங்க, இதயம் இல்லை மூளையில் எல்லா உறுப்புகளும் அடுத்த நொடியில் நின்றுவிடும். ஸோ உடம்பில் இருக்கின்ற உறுப்புகளை இயக்கிக் கொண்டிருப்பது ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் மட்டும். நீ மகிழ்ச்சியாக ஒன்று இருந்தால் என்டார்ஃபின் ஒன்று சுரக்குதுப்பா. அந்த என்டார்ஃபின் என்ன தெரியுமா? மார்ஃபின் வந்து இன்ஜெக்ஷன் போட்டால் அந்த போதை மார்ஃபின் உங்களை கொன்றுவிடும். உங்கள் உடம்பில் சுரக்கின்ற மார்ஃபின் தான் என்டார்ஃபின். அந்த என்டார்ஃபின் எப்போ சுரக்கும்? மகிழ்ச்சியாக இருந்தால். அந்த என்டார்ஃபின் கூடிக்கொண்டே இருந்தால் நூறு வருடம் வரை ரத்த குழாய் கொலஸ்ட்ரால் படியாது. படி ரொம்ப மைல்டாக இருக்கும், ஒன்றுமே வராது. இந்த இரத்த குழாய் கொலஸ்ட்ரால் படிவதற்கு மிக முக்கியமான காரணம் மனநிலை. நீ மகிழ்ச்சி இழக்கிற, டென்ஷன் ஆகிடுற, கோவப்படுற, வருத்தப்படுற, போட்டி, பொறாமை ஏதாவது வந்ததுன்னா அட்ரினல் ஹார்மோன் சுரக்குது. இந்த அட்ரினல் ஹார்மோன் சுரக்கும் பொழுது இரத்த குழாய் கொலஸ்ட்ரால் படியுது. எழுபது எண்பது வயசுக்கு பிரகாரம் அது நேச்சுரலாகவே நடக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்க்குறோம், நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, இருபது இருபத்தஞ்சு ஹார்ட் அட்டாக்கை வந்து இறந்துறாங்களே ஆண்கள் பெண்கள். அந்த கீறல் வந்த உடனே இதை பாருங்கள், முக்கியமாக நான் சொல்கிறேன், யாரையும் பயமத்தை கடைப்பிடிச்சா போதும். கீறல் வந்த உடனே இதை பாருங்களேன், இந்த ரத்தம் அந்த இடத்தில் உறைந்து விடும். ஸோ ஒன்று ரத்த குழாய் அடைப்படுறது, அது வந்து ப்ராசஸ் ரொம்ப நாள் வரணும். இது வந்து கீறல் வந்து ரத்த குழாய் உறைவது ரெண்டு நிமிடத்தில். அந்த இருபது வயது முப்பது வயதில் இறப்பதற்கு காரணம் அக்யூஸ்டேஸ், ரத்தம் வந்து உறையிறது, கிளாட் ஆகிடுது. அந்த சமயத்தில் என்ன ஆகுது பாருங்கள், இன்னொன்று ரத்த குழாய் இப்படி தானே இருக்கணும், அது ஸ்பேசம் போகும். ஸோ இரத்த குழாய் அடைப்படுதல், ரத்தம் உறைதல், இரத்த குழாய் சுருங்குவது அனைத்தும் எதிர்மறை வாழ்க்கை முறை, எதிர்மறை எண்ணங்கள். இதை மூணுமே நீ மனம் இன்றைக்கு வைத்தால் நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும். ஸோ இதை முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், மகிழ்ச்சியை மட்டும் எந்த நிலையிலையும் நீங்கள் இழக்கக்கூடாது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.